కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
Hi, welcome to Shivasakthibirundha channel. இன்றைக்கி ஆடி 2வது வெள்ளி. நான் வீட்லேயே சிம்பிளாக செஞ்ச திருவிளக்கு வழிபாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு நிலைவாசலில் மஞ்சள் பூசி குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிவிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டிருக்கேன். திருவிளக்கு வழிபாட்டுக்கூடிய ப்ரிப்ரேஷன் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. நானும் எங்கள் அண்ணியும் விளக்கு வழிபாடு செய்கிறதுனால நான் ஹால்லேயே வச்சுருக்கேன். ஸோ சாமி ரூம்லேருந்து தேவையான பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். குலதெய்வ சொம்பு, சிலைகள், மரப்பலகை, ஸ்டாண்டு எல்லாத்தையுமே வந்து சாமி ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்கேன். இந்த பூஜையை நானும் எங்கள் அண்ணியும் சேர்ந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். இந்த விளக்கு வழிபாடு திருமணமான சுமங்கலி பெண்களும் செய்யலாம், கன்னி பெண்களும் செய்யலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய கணவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டா செய்யலாம். மேரேஜ் ஆகாத பொண்ணுங்க இந்த வழிபாடு பண்ணும்போது வரக்கூடிய கணவர் நல்லவராகவும் இருப்பாங்க. பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸும் கொண்டாந்து வச்சாச்சு. நான் எப்போவுமே பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடியது இந்த மரப்பலகை. இதில் 8 இதழ் கொண்ட தாமரை மலர் அரிசி மாவால் கோலம் போட்டுட்டேன். இந்த கோலத்தில் மஞ்சள் குங்குமமும் வைக்கணும். நம்ம பூஜைக்குன்னு போடக்கூடிய எல்லா கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். நான் ஆல்ரெடி வீட்டை நல்லா மாப் போட்டு க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வழிபாடு செய்கிறதுனால பன்னீரில் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்து கலந்த தண்ணியை இந்த இடத்துல நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த ரூமே நல்லா மணமாக இருக்கும். நல்ல வாசம் இருக்கக்கூடிய இடத்துலையும் மங்களகரமான பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலையும் 8 இதழ் கொண்ட தாமரை மலரும், இந்த பக்கம் வந்து ஸ்டாரும், இந்த பக்கம் ஸ்வஸ்டிக்கும் நான் வரைஞ்சிருக்கேன். அம்மன் வழிபாட்டில் தாமரை கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அம்மன் எல்லாருமே தாமரை மலரில் தான் அமர்ந்திருப்பாங்க. ஸோ நம்ம தாமரை கோலம் போட்டு வழிபாடு செய்யும்போது அந்த தாமரையில் அம்மன் அமர்ந்திருப்பாங்க. இந்த கோலங்களுக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன்.
இந்த அரிசி மாவால் போட்ட கோலம் ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே இது மேலே நான் வந்து பித்தளை ஸ்டாண்டு வச்சுருக்கேன். என்னுடைய தாயார் துர்க்கை அம்மனை உட்கார வச்சுக்கிறேன். பொதுவாக பராசக்தி தாயாருக்கு சிவப்பு கலர்னால் ரொம்பவே பிடிக்கும். அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸே அவங்களுக்கு நான் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். கூடவே எங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் எங்கிட்ட இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனுடைய சிலையும் நான் வச்சுருக்கேன். அம்மன் தெய்வங்கள் எந்த சிலைகள் இருந்தாலும் இதையும் சேர்த்து கூடவே வச்சுக்கலாம். என்கிட்ட அரளிப்பூ இருக்குது. என்னுடைய தாயாருக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் என்னுடைய அம்மன். போய் எல்லா சிலைகளுக்கும் நான் பூக்கள் வச்சுக்கிறேன். எந்த பூக்கள் வேணும்னாலும் வச்சுக்கலாம். அம்மனுக்கு வாசம் நிறைந்த பூக்கள் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். ஆனால் என்கிட்ட இருக்கிறது இந்த பூ மட்டும்தான் இருந்தது. ஸோ நான் இந்த பூவே பூஜைக்கு வச்சுக்கிட்டேன். ஒரு தட்டில் வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் வீட்லேயே செஞ்ச சுண்டலும் பிரசாதமாக வச்சுருக்கேன். எளிமையான பிரசாதம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி, அம்மனுக்கு வேப்பலை இல்லாமல் இருக்குமா? வேப்பலை ஒரு கொத்தும் வச்சாச்சு. பூஜைக்கு தேவையான விளக்குகளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒற்றை படையில் எத்தனை விளக்கு வேணும்னாலும் ஏற்றிக்கலாம். எல்லா தீபங்களுக்கும் நெய் போட்டு திரி போட்டு வச்சுருக்கேன். பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளுக்கும் தீபம் வச்சுட்டேன். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளுக்கும் தீபம் ஏற்றிக்கலாம். குத்து விளக்குக்கு மட்டும் நான் வைக்கல. ஒரு குத்து விளக்குக்கு எங்கள் அண்ணிக்கும் ஒரு குத்து விளக்கு நானும் வழிபாடு செய்கிறதுனால அதை மட்டும் வச்சுருக்கேன். எல்லா விளக்குகளுக்கும் தீபம் ஏற்றியாச்சு. விளக்கு வச்ச உடனே ஊதுபத்தி எடுத்து பற்ற வச்சு ஓரமாக வச்சுட்டேன். எப்போதுமே விளக்கு வச்ச உடனே பூ கொஞ்சம் கையில் எடுத்துட்டு விநாயகருடைய மந்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம். சொல்லிட்டு அவருக்கு பூ போட்டுறணும். நெக்ஸ்ட்டு குலதெய்வத்தையும் கும்பிட்டு அவங்களுக்கும் பூ போட்டுறணும். அடுத்ததாக தான் நம்மளுடைய வழிபாட்டையே ஆரம்பிக்கணும். இப்போ நான் எங்கள் அண்ணிக்கிட்ட வந்து அவங்க குத்து விளக்கை ஏற்ற சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க ஏற்றிட்டுருக்காங்க.
இப்போ நானும் என்னுடைய குத்து விளக்கையும் ஏற்றிக்கிறேன். இந்த விளக்கை ஏற்றும் போதே நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை வேண்டிக்கலாம். குத்து விளக்கெல்லாம் ஏற்றி முடித்ததுமே அம்மனுடைய 108 போற்றி சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவேன். அம்மனுடைய 108 போற்றிகள் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தீப தூபம் ஆராதனை காட்டிடலாம். ஃபைனலாக தீப தூபம் ஆராதனை காட்டினதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணியும் சேர்ந்து கற்பூர ஆரத்தியை காட்டிக்கிட்டோம் அம்மனுக்கு.
ஃபைனலாக அம்மனுடைய வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய தாயார்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய வேண்டுதல் என்னவோ அதையும் அவங்கக்கிட்ட சொல்லியாச்சு. நைட்டு ஒரு 7 மணி போல் வெளியே வந்தேன். பார்த்தா என்னுடைய கோலத்தில் வெறும் எறும்புகளாக இருந்துச்சு. அந்த மாவை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கும் உணவு கொடுத்தாச்சுன்னு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.